Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion நான் கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த Karina Checks Sarees தான் நமக்கு சூப்பரான saree. அதாவது பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஜரி செக் வந்துடும். ஜரியில் ஃபுல்லாக செக்குடு வந்துடும். அதே மாதிரி பார்டர் பாருங்களேன், நல்ல ஒரு பிரைட் லுக்கில் சூப்பர் ஜரியில் தான் வந்திருக்கும். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி அட்டாச்சாக கொடுத்துருவாங்க. நல்ல கான்ட்ராஸ்டிங்காக இருக்கும் saree with இந்த பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு பல்லு. அதில் வந்து உங்களுக்கு நல்ல அழகான டசல்ஸோட கொடுத்துருவாங்க. சாரியோட ரேட் வந்து ஒன்லி 430 ருபீஸ் தான். இதில் நம்மகிட்ட 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்கும் saree. உங்களுக்கு தீபாவளிக்கெலாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் இது. ஸோ ரேட்டு கம்மியாக இருக்கணும், பட் நமக்கு பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கணும். இந்த saree தான் இப்போ கட்டியிருக்குது, வியர் பண்ணியிருக்க saree இதே saree தான். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு செக் வந்திருக்கும். அதே மாதிரி பார்டரும் பாருங்கள், நல்ல ஒரு பிரைட் கலர் இது. இதான் வந்து உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது, ரொம்பவே நல்லாயிருக்கும் பாருங்கள். இதான் வந்து முந்தி. இது வந்து உங்களுக்கு டசல்ஸோட வந்துடும். இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருவாங்க. இதுதான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸு. ஸோ நல்லா பிரைட்டாக இருக்கும் உங்களுக்கு saree கட்டுறதுக்கும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்கும். Saree வந்து பார்த்தீங்கன்னா ஒரு saree வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 1 கேஜிக்கான கொரியர் சார்ஜ், 3 saree வாங்குனீங்கன்னா 2 கேஜிக்கான கொரியர் சார்ஜ். அதாவது 2 saree வாங்குனீங்கனாலும் உங்களுக்கு 2 கேஜி தான். 3 saree வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 2 கேஜிக்கான கொரியர் சார்ஜ் வரும். ஓகேங்களா? இதில் 8 saree colours இருக்குது. என்னென்னலாம் அடுத்தடுத்து பாருங்கள். இது ரொம்பவே இன்னும் அழகாக இருக்கு பாருங்க. அழகான சாண்டலில் நல்ல அழகான டார்க் ப்ரௌன். சாரியை பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து வெப்சைட்டில் நீங்கள் பண்ணலாம். தெரியாதவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அந்த பார்டரில் உங்களுக்கு எவ்வளோ அழகாக அப்படியே உங்களுக்கு சில்க் சாரிக்குரிய அதே லுக்கில் இருக்கா உங்களுக்கு. இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நல்ல ஷைனிங்காக டபுள் ஷேடில் இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும் saree. Colour பாருங்கள், அழகான லைட் பிங்க்கில் இங்கே பாருங்கள். இது ஒரு டார்க், இந்த வாடாமல்லி கலர் இல்லாமல் டார்க் பிங்க்கும் சேர்ந்து மிக்ஸ்டு கலர். இதான் வந்து ரெண்டு பக்கமே பார்டர் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஒரே சேம் பேட்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தி முந்தி கலர் அங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ஷேடு சேர்ந்து தான் ப்ளவுஸ். இது வந்து ஸ்லீவுக்கு வரும் உங்களுக்கு. நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டக்கு நைட்டே நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். கலர் பாருங்க, அழகான வயலட் கலரில் நல்ல அழகான ஒரு ரெட்டு. நிறைய பேர் வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்கீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அதே மாதிரி நம்மளுடைய அந்த வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்க, கால் பண்ணாதீங்க, ஒன்லி மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து ப்ளவுஸ். கால் பண்ணுறேன் நீங்கள் அட்டன் பண்ணல அப்படின்னா நீங்கள் சொல்கிறீங்க, கால் பண்ணால் நான் எங்களால் அட்டன் பண்ண முடியாது. ஸோ கட்டாயமாக நீங்கள் வந்து ஒன்லி மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். இல்லை எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்கு பாருங்களேன். இந்த கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்களா அல்டிமேட்டாக இருக்கா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு தீபாவளிக்கான கலெக்ஷன்ஸு.
இந்த சாரீலாம் நீங்கள் கட்டிட்டு போனால் உண்மையிலேயே எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்கும் பாருங்க. அழகான க்ரீனில் ஒரு ப்ளூ சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி, இதான் சாரி, இதான் முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. அடுத்து பாருங்க, அழகான ஒரு ராயல் ப்ளூவில் நல்ல அழகான பிங்க்கு. இது வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இன்னைக்கு saree வந்திருக்க எல்லா கலர்ஸுமே நீங்கள் எதையுமே ரிஜெக்ட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செட் சாரியாக வேணாலும் எடுத்துக்கலாம். நமக்கு நிறைய தான் வந்து எல்லா கலர்ஸ்லையுமே நிறைய நிறைய sarees தான் வந்திருக்கு. எல்லோரும் விரும்பி கேட்டால் ஒயிட் கலர் பாருங்கள். ஒயிட் கலரில் அழகான கோல்டன் செக்கு. இது வந்து நல்ல ஒரு ரெட்டும் ஆரஞ்சு மிக்ஸ்டு. ஓகேங்களா? எப்படி இருக்குது பாருங்கள். நிறைய பேர் ஒயிட் கேட்டிருக்கீங்க. இன்னும் ஒயிட் வந்து நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம். அடுத்தடுத்து sarees நமக்கு வரும். பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ஸ்லீவுக்கு இந்த மாதிரி ஒயிட் இதில் வரும். இது வந்து உங்களுக்கு முந்தி. ஸோ எல்லா கலர்ஸும் நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.